கபில் சலம் கருப்பையா மூப்பனார் அவர் இந்தியாவின் பிரதமராக கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அதையும் இவன் தான் கெடுத்தான். Karunanidhi கேட்டாங்க, அப்ப மூப்பனார் பிரதமர்னு பேப்பர்ல செய்தி வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு அந்த ஆசை இல்லையான்னு சொன்னாலே இவன் சொன்னா, என் உயரம் எனக்கு தெரியும்னா. அப்ப மூப்பனாருக்கு உயரம் இல்லைங்கிறான். மூப்பனாரும் Karunanidhi யும் ஒரே விமானத்துல டெல்லிக்கு போனாங்க. விமானத்தினுடைய படிக்கட்டுல இடது பக்கம் Karunanidhi பிடிச்சிட்டு ஏறுறான், வலது பக்கம் மூப்பனார் பிடிச்சிட்டு ஏறுறார். திமுக காரன் பூரா விமான நிலையத்துல போய் ஆக்கிறாத, ஒரு காலையும் இவனை பிரதமர் ஆக்கிறாதுன்னு சொல்றான். கையசச்சு அசச்சு. Karunanidhi க்கு புரியுது. அவனும் சொல்றான், ஆக்கவே மாட்டேன், குழி தோண்டிட்டு தான் அவன் வருவேன்னு. இவனும் போறான், தோண்டிட்டான். தேவகவுடா பிரதமர். தேவகவுடா பிரதமராக முகம் கொடுத்தவன் நீ, முட்டு கொடுத்தவன் நீ, அவனுக்கு முகவரி வாங்கி கொடுத்தவன் நீ. காவேரி தண்ணீர் பிரச்சனையில் தமிழகத்திற்கு தொடர்ந்து வஞ்சனை செய்யக்கூடிய அந்த நெஞ்சகம் உள்ளவரை நீ பிரதமராக முடிசூட்டுகிற பொழுது காவேரி தண்ணீர் பிரச்சனையில் தமிழகத்திற்கு நீங்கள் இனிமேல் நியாயம் வழங்குவதற்கு உத்தரவாதம் தந்தால் தான் உங்களை பிரதமராக்க முடியும் என்று ஒரு வார்த்தை சொன்னியா? உன்னை உட்கார வைக்கும் போது பிரதமர் ஆசனத்துல நீ இந்தியாவின் பிரதமராக இருக்கணும், தமிழகத்தை வஞ்சிக்க கூடாதுன்னு சொன்னியா? சொல்லலையே.